ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான பதிவு தான், பெண்களுக்கான பதிவு, நீர்க்கட்டி. இந்த நீர்க்கட்டிங்கிறது இப்போ ரொம்ப பெரும் ப்ராப்ளமாக இருக்குது பெண்களுக்கு இடையே. கல்யாணம் ஆனவங்கனாலும் சரி, கல்யாணம் ஆகாதவங்கனாலும் சரி, எல்லாருக்குமே மோஸ்ட்டாக இந்த நீர்க்கட்டிங்கிற ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குது. இந்த நீர்க்கட்டிக்கு எவ்வளோ தான் மருந்து எடுத்தாலுமே அது திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இந்த நீர்க்கட்டிங்கிறது இருக்கிறதுனால குழந்தை கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது கொஞ்சம் டிலேயாக கிடைக்கிது. அது ரொம்ப மன உளைச்சலாக ஆளாக்குது. எவ்வளோதான் மருந்து எடுத்துகிட்டே இருந்தாலும் ஒரு நாட்டு மருந்தும் அதோடையே நம்ம கண்டினியூவாக எடுக்க நேரம் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நான் இமேஜில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கை நார்மலாகவே முருங்கை இலை ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு நல்லது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அதை எடுக்கணும். இந்த கல்யாண முருங்கைங்கிறது நம்மளுக்கு அந்த நீர்க்கட்டி வளர்ச்சியை கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. எப்படி அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மந்தும் அந்த மாதவிடாய் வர நேரம் அவங்களுக்கு நீர்க்கட்டி வளர்ந்துட்டே இருக்கும். ஒரு வருஷம் ஆயிட்டு அப்படின்னா அதோட நீர்க்கட்டியோட அளவு 15 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா, அவங்க ஒவ்வொரு டாக்டர்கிட்டே பார்த்துட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டு ஒரு டாக்டர்கிட்ட போக நேரம், அதாவது சித்த வைத்தியர்கிட்ட போக நேரம் அவங்க மெடிசனும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த கல்யாண முருங்கையும் காலையிலேயும் ஈவினிங்கும் ஒவ்வொரு ஸ்பூன் தண்ணியில் கலக்கி குடிக்க சொல்லியிருக்காங்க. அதோட என்ன அப்படின்னா, அவங்கள ஃபுட் கண்ட்ரோல் இருக்க சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the time அந்த நான்வெஜ்ஜை நீங்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மந்தும் அதோட வளர்ச்சி வந்து வளர்ந்துட்டே இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஓரளவு நீங்கள் உங்கள் ஃபுட் கண்ட்ரோல்லே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு. என்ன ஃபுட் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நான்வெஜ் எடுக்கவே கூடாது. ப்ளஸ் எண்ணெய் ஐட்டமும் நீங்கள் தொடக்கூடாது அப்படின்னு அவங்க ரெகுலராக ஃபுட் கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த கல்யாண முருங்கையும் காலையிலையும் ஈவினிங்கும் ஒவ்வொரு ஸ்பூனும் வெந்நீரில் கலக்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அந்த மருந்தை எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஒரு 6-7 மாதம் ஆகிருக்கும். திரும்ப அவங்க செக் பண்ண நேரம் அவங்களுக்கு உடம்புல நீர்க்கட்டியே இல்லை. நீர்க்கட்டி அப்படியே கரைஞ்சி போயிட்டு அதோட இருந்த இதே தெரியலை, அப்படியே கரைஞ்சி போயிட்டு. அப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி நீங்கள் வந்து மெடிசன் எதுவுமே எடுக்கண்டா, ஃபுட் கண்ட்ரோல் ப்ளஸ் இந்த கல்யாண முருங்கையை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருங்க அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த கல்யாண முருங்கையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் அதோட வளர்ச்சியை அது வந்து கட்டுப்படுத்துது. ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த நீர்க்கட்டியை அது வந்து கரைச்சிருது.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் மருந்தும் வாங்குங்க. ப்ளஸ் ரெகுலராக இந்த கல்யாண முருங்கையோட பவுடரும் நீங்கள் டெய்லி தண்ணியில் கலக்கி குடிச்சிட்டே இருக்கணும். என்ன அப்படின்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லேயும் நாட்டு மருந்து கடை இருக்குது. ஆனால் அமௌண்ட் எவ்வளோன்னு எனக்கு தெரியலை, கரெக்டாக சொல்ல முடியலை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து கொரியர் போட்டு தரேன். ரொம்ப ரொம்ப நல்லது நீர்க்கட்டிக்கு. ஒரு 3 மந்த் ரெகுலராக எடுத்து பாருங்கள், உங்களுக்கே.